அனுஷ நட்சத்திரத்தில் அவதரித்த ஸ்ரீ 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 மகாபெரியவா நூற்றி முப்பத்தி ஒன்றாவது ஜெயந்தி திருநாள் நீர்மோர் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் சங்கரமடம் முன்பு காஞ்சி காமாட்சி சங்கரமடம் வரவேற்பு குழு சார்பில் மகா சுவாமிகள் ஜெயந்தி விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜகத்குரு விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஸ்ரீ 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 பெரியவா அருளாசியுடன் நாற்பத்தி ஏழாம் நாள் காஞ்சி ஸ்ரீ சங்கரமடம் முன்பாக கோடை காலத்தில் மக்கள் தாகத்தை தீர்க்க நீர்மோர் கேசரி அன்னதானம் வழங்கும் வைபவம் நடைபெற்றது. இதில் ஸ்ரீமடம் கேம்ப் மேலாளர் சேதுராமன் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலினை திறந்து வைத்தார். இன்றைய உபயதாரர்கள் ஸ்ரீ பிரதோஷ சிவமீலா அடிமை பக்தர்கள், பத்மபூஷன் கிராமிய தேசிய விருது பெற்ற விக்கு விநாயக்ராம் கடம் அவர்களின் குமாரர்கள் சென்னையுடன் என்றும் இறை மக்கள் தொண்டில் காஞ்சி காமாட்சி சங்கரமடம் வரவேற்பு குழு ஒருங்கிணைப்பாளர் காஞ்சி ஜீவானந்தம், தொண்டர் ஓட்டுநர் முருகானந்தம், சமையல் தர்மன், கேபிள் யுவராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.